பேரன்பிற்குரிய தொப்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. டாக்டர் ஐயா அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றிய அரியலூர் மாவட்டத்து மாணவ செல்வங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி முடிவுகள் நேற்றைய தினம் வெளியாகி இருந்துச்சு. இந்த தேர்வு முடிவுகள்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்கு அரியலூர் மாவட்டம். ஆண்டாண்டு காலமாக கடைநிலைக்கு தள்ளப்பட்டிருந்த வட மாவட்டங்கள்ல இருந்து ஒரு மாவட்டம் முன்னேறி முதலிடத்திற்கு வந்திருந்தது மட்டற்ற மகிழ்ச்சி தான். ஆனாலும் இந்த தேர்வு முடிவுகள்லையும் வேதனையும் வன்னியர்களுக்கும் வட மாவட்ட மக்களுக்கும் காத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. கடைசி பதினைந்து இடங்கள்ல பன்னிரண்டு இடங்கள்ல இன்னும் வட மாவட்டமா தான் நிரப்பிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்திலையும் கடைசி பதினெட்டு இடங்களை வட மாவட்டங்கள் தான் நிரப்பியிருந்தாங்க. இப்போ பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள்லையும் அப்படியாகத்தான் இருக்கு. வட மாவட்ட மக்கள்கிட்ட ஏன் இந்த பின்னடைவுன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முழு முதற் காரணம் தமிழக அரசும் ஆட்சி நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தான். வட மாவட்ட மக்கள் மீது பெரிய அக்கறை செலுத்துறது இல்லை. டாஸ்மாக் கடையை திறக்கிறதுல இருக்கிற ஆர்வம் பள்ளிக்கூடத்துல திறக்கிறதுல இல்லை. இந்த மாவட்ட மக்களுக்கு, வட மாவட்டத்தில் நிரம்பி வாழக்கூடிய வன்னியர் மற்றும் பறையர் சமுதாய மக்களுக்கான படிப்பை அவர்கள் உறுதி செய்யலை என்பதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இந்த மக்கள் படிக்கிறது என்பதே மிகப்பெரிய போராட்டமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. காலையில எழுந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு உறுதுணையா விவசாய வேலையை செஞ்சுட்டு பால் கொண்டு போய் க பாலில் ஊ கடையில ஊத்திட்டு இப்படியெல்லாம் தாண்டி உடனே பள்ளிக்கு போக முடியுமானாலும் அதுவும் முடியாது. பஸ் ஏறி பத்து கிலோமீட்டருக்கு அப்பால பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு போகணும். இவ்வளவு கடினங்களையும் கடந்து தான் இந்த வன்னியர் மற்றும் பறையர் சமுதாய மக்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியாகத்தான் வட மாவட்டங்கள் நேரம் முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சமுதாய மக்கள் கல்வியில பின்தங்கி இருக்கிறாங்க. அதுவும் பறையர் சமுதாய மக்களுக்கு உரிமை இருக்கு, இடஒதுக்கீடு இருக்கு. அதனால அவங்க தட்டு தடுமாறி முன்னேறி திரும்பி வன்னியர்கள்ட்டயே ஒரு தலைவரோட வழிகாட்டுதல் வன்னியர்கள்ட்டயே ரொம்பக்கும் வந்துடுறாங்க. ஆனால் இந்த பாவப்பட்ட வன்னியர் சமுதாய மக்களுக்கு படிப்பும் இந்த அரசால கிடைக்கல, வேலையும் இந்த அரசால கிடைக்கல, உரிமையும் இந்த அரசால கிடைக்கல. இன்னைக்கு ஒரு அடிமைப்பட்ட இனம் போல இந்த வன்னிய மக்கள் தள்ளப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மற்ற சமுதாய மக்களோட வன்னியர்கள் சமுதாய மக்களோட கல்வியை நம்ம ஒப்பிடவே முடியாது. ஏன்னால் இப்பதான் தட்டு தடுமாறி முதல் தலைமுறை பட்டதாரிகளாவே எட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. மற்ற சமுதாய மக்களுக்கு எல்லாருக்குமே அருகாமையிலே பள்ளி இருக்கும். வன்னியர் மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை அவங்க பட போறதும் கிடையாது. ஏற்கனவே அவங்க அப்பா அம்மா யாராவது டிகிரி வாங்கினவங்களா இருப்பாங்க. அவங்க அந்த பிள்ளைகளுக்கு படிக்க சொல்லி கொடுத்துட்றாங்க. இல்லை டியூஷன் படிக்க வைக்கிறதுக்கு அவங்கள்ட்ட வசதி வாய்ப்பு இருக்கும். வன்னிய மக்களுக்கு அப்படியான வசதி வாய்ப்பும் கிடையாது. காலைல எழுந்து ஓடா உழைச்சி பள்ளிக்கூடத்துக்கு போய் பள்ளிக்கூடத்துலேருந்து திரும்பி வந்தாலும் படிக்க முடியுமான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. அதுக்கப்புறமும் உழைக்கணும். ஏனென்றால் அந்த அளவிற்கு வன்னிய மக்கள் ஏழ்மை தான் இருக்கிறாங்க. இன்னொன்று, பள்ளிக்கூடத்துக்கு தான் பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால போகணும். ஆனால் டாஸ்மாக் கடைக்கு சாராய கடைக்கு பக்கத்துலேயே பக்கத்து தெருவிலேயே இருக்கும். கூலி வேலைக்கு போன தக தகப்பனோ இல்லை விவசாய வேலை செஞ்சுட்டு வர தகப்பனோ அந்த டாஸ்மாக் கடையில அழுது புரண்டுட்டு காசை கொடுத்துட்டு தான் வரான். அவன் போதையில வந்துட்டு வீட்டுல கிடக்கிறத பார்த்தே அந்த பிள்ளைங்க எல்லாம் ஏங்கி போகுது. என்னைக்கடா இந்த வீட்டுல அமைதி கிடைக்குன்றதுலேயே அவருடைய பாதி காலம் போயிடுது. இதுல எங்க பள்ளி படிப்ப முதல் இடத்துக்கு வர்றது, அதையும் மீறி அரியலூர் மாவட்டம் முதல் இடத்திற்கு வந்திருப்பது என்பது மற்றற்ற மகிழ்ச்சி. மருத்துவர் ஐயா அவருடைய ஆசையை அரியலூர் மாவட்டத்து மக்கள் இன்னைக்கு முதலிடம் பிடிச்சிருக்கிறாங்கன்னா சாதாரணமான விஷயம் அல்ல. மட்ராஸ் விட்டு மட்ராஸ் படிக்கிற பிள்ளைங்களும், மதுரையில் படிக்கிற பிள்ளைங்களும், திருச்சியில் படிக்கிற பிள்ளைங்களும், கோயம்புத்தூர்ல படிக்கிற பிள்ளைங்களும் முதல் இடத்துக்கு வந்துடலாம். ஆனால் அரியலூர் மாவட்டத்து பிள்ளைங்கள் முதல் இடத்திற்கு வரார்கள் என்றால் அது மிகப்பெரிய சாதனை. அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.